இறையேசுவில் அன்பான இறைமக்களே, Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக மற்றுமொரு முறை உங்களிடம் உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம் வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவுதான் இடர்கள் வந்தாலும், துன்பங்களால் நாம் உழன்று கொண்டிருந்தாலும், வாழ்க்கை சுமைகள் நம்மை அழுத்தினாலும், நம்மை சுற்றியுள்ளவர்கள் அனைவருமே நமக்கு எதிராக இருந்தாலும், நம்மை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகள் அனைத்தும் நம்முடைய எண்ணங்களுக்கும் திட்டங்களுக்கும் விரோதமாக அனைத்திற்கும் மாறாக நடைபெற்று கொண்டிருந்தாலும், இறைமகன் மீது நாம் கொண்டுள்ள பற்றுறுதியின் துணை கொண்டு நமக்கு ஏற்படுகின்ற தடைகள், இன்னல்கள் அனைத்திலுமிருந்தும் விடுபட்டு வர இயலும். அத்தகைய மனநிலையை நாம் அடைவதற்கு இந்த தவக்காலத்தில் நாம் மனதளவில் நம்மையே தயார்படுத்திக் கொள்ள இறை வார்த்தைகள் நமக்கு உதவுகின்றன. இறைவனின் துணையோடு எதையுமே வெல்லலாம் என்ற மன உறுதியுடன் இறை வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என்மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம். ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளதல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார். இதை கேட்டு அவர்கள் அவரை மீண்டும் பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார்.
யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார். பலர் அவரிடம் வந்தனர். அவர்கள், யோவான் அருளடையாளம் எதையும் செய்யவில்லை, ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக்கொண்டனர். அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆமீன். இறையேசுவில் அன்புமிக்க இறைமக்களே, நம்பிக்கை இருவகைப்படும். நல்ல நம்பிக்கை, மூட நம்பிக்கை. இறைவன் மீது பற்றுறுதி கொண்டு நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தையும் அவரே தீர்மானிக்கிறார் என்ற உறுதியோடு வாழ்க்கை பயணத்தை முன்னெடுத்துச் செல்வது நல்ல நம்பிக்கை. நான் தான் அனைத்தையும் செய்கிறேன், என்னால் எதையும் வெற்றி கொள்ள முடியும் என்ற தன்முனைப்போடு நான் மட்டுமே சிறந்தவன் என்ற மனநிலையோடு செயல்படுவது மூட நம்பிக்கை. வாழ்க்கை என்பது பூஞ்சோலையில் நடந்து செல்வதல்ல, கரடுமுரடான மலைப்பாதைகளிலும் சுட்டெரிக்கும் பாலை நிலத்திலும் பயணம் செய்வது போன்றதுதான் வாழ்க்கை. அலைகளின்றி அமைதியாக காணப்படும் கடலின் மீது படகை நகர்த்திச் செல்வதல்ல, மாறாக கடும் காற்றோடும் ஆர்ப்பரித்து சீறி எழுகின்ற அலைகளோடும் மல்லுக்கட்டி படகை முன்னோக்கி கொண்டு செல்வது மட்டுமே பயணத்தில் நம்மை வெற்றி கொள்ள வைக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அன்றாடம் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் சோர்ந்து எப்பொழுதுமே நமக்கு இன்னல்கள்தான் மிச்சமா என்று மனதளவில் நாம் தளர்ந்து போயிருந்தாலும், நம்மையெல்லாம் படைத்து பராமரித்து நமக்கு வாழ்வளித்து கொண்டு வழிகாட்டியாக இருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவன் நம்முடன் உடனிருக்கிறார் என்ற மன நிம்மதியுடன் வாழ்க்கை பயணத்தில் நாம் சென்று கொண்டிருந்தோம் என்றால், எத்தனை இடர்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய மன உறுதியை இறைவன் நமக்கு தருவார். இறைமகன் இயேசு ஒருவரே உண்மையான மீட்பர். அவரது பொற்பாதங்களை பற்றி கொண்டு வழிநடந்து செல்வது ஒன்றே நம் மீட்புக்கான ஒரே வழி என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமீன். ஜெபிப்போம். எங்கள் கவலைகள் அனைத்தையும் நீக்கி கண்ணின் மணி போல எம்மை அரவணைத்து காத்து வழி நடத்துகின்ற அன்பு இறைவா, உம்முடைய அரவணைப்பின் துணையால் வாழ்வின் சிக்கல்கள் அனைத்தையும் வெற்றி கொண்டு இடர்கள் அனைத்தையும் எதிர்கொண்டு உம்முடைய மக்களினமாக எம்மை மாறச் செய்த உம்முடைய கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்வில் சின்ன சின்ன துன்பங்கள், துயரங்கள், இடர்கள் ஏற்படும் பொழுது உம்மை விட்டு பிரிந்து உம்மீதுள்ள நம்பிக்கையிலிருந்து விலகிச் சென்று உம்மை பழித்துரைத்த தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். ஆர்ப்பரிக்கும் கடலில் நாங்கள் வீழ்ந்தாலும், தீச்சூளையில் எங்களை தள்ளினாலும், உம்முடைய உடனிருப்பின் துணையால் அவற்றிலிருந்து விடுபட்டு வெளியேறுவோம் என்ற நம்பிக்கையில் நாங்கள் நிலைத்திருக்க வேண்டிய மன உறுதியை எங்களுக்கு தாரும். எங்கள் அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் எதிர்கொள்கின்ற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய உடனிருப்பின் துணையோடு நாங்கள் மீண்டு வர வேண்டிய வழிமுறைகளை எங்களுக்கு காட்டும். எங்களிடையே துன்பங்களிலே துயருபவர்கள், நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் அனைவரையும் நீர் கண்ணோக்கி அவர்கள் அனைவரும் நோய்களிலிருந்து மிகவும் விரைவாக விடுதலை அடைய வேண்டிய வரங்களை அவர்களுக்கு தாரும். நாங்கள் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் உம்முடைய ஆசீர்வாதம் நிலைத்திருக்க எங்களுக்கு கட்டளையிடும். எங்கள் அன்றாட வாழ்க்கையை வழிநடத்தி செல்வதற்கு நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலும் வெற்றியை எங்களுக்கு கட்டளையிடும். எங்களிடையே மன உளைச்சலால் அவதியுறும் மக்களை நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு தெளிவான மனநிலையை ஏற்படுத்தி தந்து அவர்கள் செய்கின்ற செயல்களில் அவர்கள் வெற்றியடைய வேண்டிய வழிமுறைகளை அவர்களுக்கு காட்டியருளும். வாழ்க்கை பயணத்தை வழிநடத்திச் செல்ல முடியாமல் கடன் சுழலிலே சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற மக்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். அவர்கள் தங்கள் பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் வெளிவர வேண்டி செய்கின்ற செயல்கள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய அருள் ஆசீருக்கு சான்று பகர்கின்ற மக்களாக அவர்கள் வாழ வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தந்தருள வேண்டும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.